இன்றைக்கி நம்ம கடவுள் உயிர்த்தெழுத்த நாள்ல, அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக கொண்டாடலாமா? நம்ம வீட்டில் சண்டேனாலே எப்போவுமே ஸ்பெஷல் தான். பட் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் சண்டேனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஸ்பெஷல் நமக்கு. இன்றைக்கி என்ன சமைக்கணும் அப்படின்னு நம்ம போன வாரமே பிளான் பண்ணிட்டோம். அதனால் காலையில் என்னென்ன வேணும் அப்படின்னு கரெக்டாக பார்த்து வாங்கிட்டு வந்தோம். அப்படியே ஒன்று ஒன்றா ஆளுக்கு ஒன்று ஒன்று அப்படியே பார்த்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ன லைஃப் சொல்லுங்கள், நம்ம ஓடிட்டே தான் இருப்போம். என்றைக்கு ரெஸ்ட் எடுக்க போகிறோம்? நமக்கு கமிட்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். கடன் நம்மளை சுற்றி இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிறத விட நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நிறையவே நம்மளை சுற்றி இருப்பாங்க. பட் அதெல்லாமே தாண்டி நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்சவங்களோட ஒரு நாள் நல்லா ஜாலியாக நமக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கய்யா. ஆனால் நீங்கள் எப்போவுமே வந்து இன்னொருத்தவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு மட்டும் நினைக்காம கடவுள் புண்ணியத்தில் நம்ம நல்லா இருக்கோமா அப்படின்னு நினைங்க. அதுவே போதும். அதுவே நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா chicken biryani, mutton gravy, chicken 65, அப்புறம் தயிர் வெங்காயம், எக்கு எல்லாமே செம்மையாக இருந்தது. அதுவும் செல்வாவோட பிரியாணியை பற்றி சொல்லவே தேவையில்ல. அது முக்கியமாக மட்டன் கிரேவி பாப்பா செம்மையாக வச்சுருந்தா. அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சண்டே ஈஸ்டர் எல்லாமே பயங்கரமாக செலிப்ரேஷன் பண்ணியாச்சியா. நான் இன்றைக்கி உண்மையாகவே ஹாப்பி, நீங்களும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வேகமாகவே சரியாயிரும். சரிங்களா? எல்லாருக்குமே Happy Easter. Bye bye.